Valliyur IS Singampatti தயாராக. அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி தயாராக. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணன் நினைவு கமிட்டி வர்சஸ் ஆவரந்தலை. அதனைத் தொடர்ந்து பூம்புடார்குளம் வர்சஸ் மேலச்சேரமான்குளம். அதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி ஆரைக்குளம். லைன் நம்பர் கொஞ்சம், லைன் நம்பர் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஏரிஒய்எஃப் வள்ளியூர் IS Singampatti ரெடியா இருங்கண்ணே. ஏரிஒய்எஃப் வள்ளியூர் IS Singampatti ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே நீங்க உள்ள வரணும். ஏரிஒய்எஃப் வள்ளியூர் IS Singampatti ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையடி ரெடியா இருங்க. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஏரிஒய்எஃப் வள்ளியூர் அணியினரும் IS Singampatti அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்க உள்ள வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் பொத்தையடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணன் நினைவு கபடி குழு அணியினரும் ஆவாரந்தலை அணியினரும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து பூங்குளையார்குளம் மேலச்சேரமான்குளம் அணியினர் தயார் வைத்துக் கொள்ளுங்கள். அதனை அடுத்து ஆறுமுகப்பட்டி ஆரைக்குளம் அணியினர் தயார் நிலையில் இருங்கள். இத்துடன் முதல் முடியப்படுகிறது.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ADYF Valliyur அணியினரும் அயன் சிங்கப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். தேர்ட் ரைட் மருதகுளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ADYF Valliyur iron Singampatti தயாராக உடனே விடுவாங்க. ADYF Valliyur iron Singampatti.
3 வெற்றி புள்ளிகள் மருதகுளம் அணியினர். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ADYF Valliyur அணியினரும் அயன் சிங்கம்பட்டி அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்கு வர வேண்டும். அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தேடி அவங்க ரெடியா இருங்க. கிருஷ்ணன் நினைவு கபடி குழு அணியினரும் ஆவரந்தல் அணியினரும் ரெடியா இருங்க. அடுத்து பூங்குளம் மேலச்சேரமங்கலம், அதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி ஆரைக்குளம்.
அவ்வளோதான், இந்த இதுலேயே செட்டில் ஆயாச்சு.
போடு, தள்ளி போடு. என்ன
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ADYF Valliyur அணியினரும் அயன் சிங்கம்பட்டி அணியினரும் உடனடியாக மறுபடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அயர் சிங்கம்.
மருதகுளம் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து Kelasadaiyamankulam அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 6-3 புள்ளிகளின் வித்தியாசமும் 3.
தெரியும்.
Super tackle.
Iron Singampatti.
Time out for Kelasadaiyamankulam. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ADYF Valliyur அணியினரும் அயன் சிங்கம்பட்டி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்யாது உடனடியாக ஆடுகளம் கேட்டுக்கொள்கிறோம்.
2 பாயிண்டா?
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ADYF அணியினரும் அயன் சிங்கம்பட்டி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கிறோம். கிட்டத்தட்ட அறிவிப்பு சொல்லிட்டே இருக்கோம். எக்காரணம் மட்டும் லேட் பண்ணிடுவாங்க. இதுவரைக்கும் எல்லா அணியினரும் ஸ்பீடாக வந்துட்டீங்க. சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே வந்துட்டீங்க. அதே போல கடைசியில் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஸ்கோர் இரு அணிகளும் சம புள்ளிகள். Kelasadaiyamankulam 7 புள்ளிகளும் அதை எதிர்த்து மருதகுளம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
அதான் வினாஸ் போட்டிருக்கு.
ADYF ADYF Iron Singampatti.
32 தாங்க, கரெக்டு தாங்க. இவ்வளோ நேரம் ஆகிட்டோம். போனஸ் தட்டி விடும்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 8-8.
நடுவில் தட்டி இருக்காங்க.
இடைவேளையின் போது Kelasadaiyamankulam அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் மருதகுளம் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இடைவேளையின் போது Kelasadaiyamankulam அணியினர்
தூங்குனா ரெண்டு பார்க்கலையா?
9 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் மருதகுளம் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ 1. இந்த ஆட்டம் இடைவேளை ஆகிவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஏரிஒய்எஃப் வள்ளியூர் அயர்சிங்கம்பட்டி ரெடியா இருங்க, வாமப்புல இருங்க, முடிஞ்ச உடனே வந்துடலாம் சரியா? அடுத்து முத்துசாமி பிரதர்ஸ் பொத்தையேரி, அதனை அடுத்து கிருஷ்ண நினைவு கபாடி குழு ஆவாரந்தலை, அதனைத் தொடர்ந்து பூங்குளம் மேலச்சேடமான்குளம், அதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி ஆரைக்குளம். அத்துடன் முதலாம் ரவுண்டு முடிவடைகிறது.
சரி பார்த்துட்டு எந்திரிச்சிட்ட.
வீடியோ எடுக்காம தூங்கு. கேமராமேன் வேலைக்காக
ஒருத்தனுக்கு 3000 சம்பளம் எடுத்து உட்கார வச்சுட்டான்.
50 ரூபா சாப்பாடு செலவோட 450 ரூபா. பெர்ஃபெக்ட் ஆங்கிள் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கலாம்.
இல்லை எங்கில் எடுக்காதா?
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து ஏரிஒய்எஃப் வள்ளியூர் அணியினரும் அயர்சிங்கம்பட்டி அணியினரும்
யார
எங்க இருக்காங்க?
தெருவில் எங்கே இருக்காங்க?
மருதகுளம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் Kelasadaiyamankulam அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்றனர். புள்ளிகளின் வித்தியாசம் 1. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஏரிஒய்எஃப் வள்ளியூர் அணியினரும் அயர்சிங்கம்பட்டி அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவர் மண்டபம் மறைக்கிறாங்க.
லைட்டாக தள்ளி நின்று எடுங்க.
இரு அணிகளும் சம புள்ளிகள். தேர்ட் ரைட் கடைசி 5 நிமிட ஆட்டம். தேர்ட் ரைட் கடைசி 5 நிமிட ஆட்டம். ஏடிஒய்எஃப் ரெடியா இருங்க. ஏடிஒய்எஃப் ஐசிங்கம்பட்டி ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் கொத்தேடி. 10-10 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. 10-10. Kelasadaiyamankulam 11 வெற்றி புள்ளிகள். 11-10. மருதகுளம் 10 புள்ளிகள் வித்தியாசமா 1. இரு அணிகளும். ஏடிஒய்எஃப் வள்ளியூர் அயசிங்கம்பட்டி ரெடியா இருக்காங்க. ஏடிஒய்எஃப் ரெடியா இருங்க. ஏடிஒய்எஃப் ரெடியா இருங்க. ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது. அயசிங்கம்பட்டி அப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம், ஆட்டம் முடிஞ்ச மறுகிழமை வந்துடணும். தயவுசெய்து வழியில நிக்காதீங்க. கடைசி 4 நிமிட ஆட்டம். 11-10. Kelasadaiyamankulam அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் அதில் எதிர்த்து மருதகுளம் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றனர். புள்ளிகள் வித்தியாசம் 1. காட்வின் பையனா? காட்வின் சார் வீட்டுல கூப்பிட்டாங்க போங்க. ஹைடன் ஹைடன் காட்வின் பையன் ஹைடன் எங்க இருக்காப்ல? ஹைடன் ஹைடன்
தலையில கடிச்சா என்னடா
ஹைடன் உங்க வீட்டுல கூப்பிடுறாங்கப்பா.
ரைட்டு தான் பிடிச்சதுல என்ன நினைக்கிறேன்.
உங்க அம்மா தான். ஹைடன் ஹைடன் நான் போக மாட்டேங்கான், அவன் நாட்டுல இன்ட்ரெஸ்டா இருக்கான். செலையங்குளம் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து வரும் மருதகுளம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றனர்.
லைவ் சனி
புள்ளிகளின் வித்தியாசமோ 2.
சனிக்கிழமை கொஞ்ச நேரம் பொறுமையாக தூக்கம் நைட்டு ஃபுல்லாக
10 2 10 12.
ஒரு 5 மணிக்கு 3 மணி வரைக்கும் ஒரு 1 மணிக்கு வேறு மதியம் சாப்பிட்டுட்டு
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கரெக்டாக இருக்கும்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஏய் உனக்கு இன்னும் ஒரு ரவுண்டு போட்டால் கூட
Third right.
வள்ளியூர் அயன்சிங்கப்பட்டி உடனடியாக ஆடுகளத்திற்கு வருகை தரும். வள்ளியூர் அயன்சிங்கப்பட்டி, வள்ளியூர் அயன்சிங்கப்பட்டி.
வள்ளியூர் அயர்சிங்கம்பட்டி ரெடியார். வள்ளியூர் அயர்சிங்கம்பட்டி ஏடிஒய்எஃப் வள்ளியூர் அயர்சிங்கம்பட்டி வந்துங்க. ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மருதகுளம் 12 வெற்றி புள்ளிகளையும் கீழச்சிரமாங்குளம் 15 வெற்றி புள்ளிகளையும் பெற்றது.
வெளியில நம்பர் 4 கிரீன் கார்டு.
நடுவர் சொல்வது சரிய நம்பர் 4 கிரீன் கார்டு.
கடைசி 2 நிமிடம். 12-18. கீழச்சிரமங்களோட 18 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாலும்
நடுவரின் தீர்ப்பே இறுதியாக.
இறுதியான 14-18, 14-18. கீழச்சிரமம் 18, அதை எதிர்த்து ஆடும் அணியினர் மருதகுளம் 14. புள்ளிகளின் வித்தியாசமோ 4. புள்ளிகளின் வித்தியாசம் 4.
வள்ளியூர் அயன்சிங்கப்பட்டி ஆடுகளத்திற்குள் வருகை தரும்.
இதனையடுத்து அயர்சிங்கம்பட்டி ஏடிஎம் வள்ளியூர். 16-18. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மருதகுளம் Kelasadaiyamankulam விறுவிறுப்பான ஆட்டம். டைம் கீப்பர் கொஞ்சம் கவனம். டைம் கீப்பர்கள் கவனமாக செயல்படவும். கீழச்சிரமான்குளம் மருதகுளம் விறுவிறுப்பான ஆட்டம்.
Okay okay.
Valliyur அயன்சிங்கப்பட்டி உடனே ஆடுகளத்திற்குள் வருகை தரும்.
ஏடிஒய்எஃப் வள்ளியூர் அயர்சிங்கம்பட்டி புள்ளிகளின் வித்தியாசமோ 2. 16-12. 16 மருதகுளம் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாரும் கீழச்சிரமங்கலம் 18 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 16-18.
17-12.
Kelasadaiyamankulam 18, Maruthakulam 17. ஒரு புள்ளி வித்தியாசம்.
Third raid.
வாழ்வா சாவா.
இரண்டும் சமநிலை. இரண்டு அணியினரும்
இரண்டும் சம புள்ளிகள். இரண்டும் சம புள்ளிகள்.
அயன்சிங்கம்பட்டி வள்ளியூர் உள்ளாங்க.
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள்.
இவன் வந்து ஒரு கூட பிரச்சனை இடம் தெரியும். இதை விட இதோட 5வது முயற்சி.
3 ரைடு மட்டுமே. ஆட்டம் நிறைய இருக்கு, ஆட்டம் நிறைய இருக்கு. 3 லைன், ஒன்லி 3 ரைடு.
லோக்கல்
ஆட்டம் நிறைய இருக்கு.
பிரவீன் தான் சொல்லுவேன்.
நம்ம கமிட்டி எடுக்கும் முடிவு இறுதியானது, உறுதியானது. அதில் எங்களுக்கு இங்கே டைம் இருக்கணும், அதை பார்த்துக்கிடலாம்.
3 ரைடு, 3 ரைடு. யார் ரெண்டு பேருக்கு ஒண்ணு தானே, ரெண்டு பேருக்கு ஒண்ணு தானே, அவருக்கு 3
இதுக்கு முன்னாடி 3 ரைடு தான் கொடுத்துருக்கு. இல்லை, இதுக்கு முன்னாடி 3 ரைடு தான் கொடுத்துருக்கு.
இங்க பாருங்க, மருதகுளம் நீங்க விளையாடுங்க. கமிட்டி என்ன சொல்லுது அதை கேளுங்க. ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது.
3 ரைடு தான் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி 3 ரைடு தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பாருங்க.
இப்ப வாலண்டியர்ஸ் ரெண்டு சைடு தண்ணி இல்ல. வாலண்டியர்ஸ் தண்ணி கொண்டு வைங்கம்மா. என்ன சார்?
லாஸ்ட்.
வீரர்கள் சொல்ல வேண்டாம், நடுவர்கள் சொல்லுவாங்க. பாயிண்ட் நடுவர்கள் தான் சொல்லணும்.
மருதகுளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அயன்சிங்கப்பட்டி வள்ளியூர் உள்ளாங்க. அயன்சிங்கப்பட்டி.